இன்று நாம் பார்க்க போகும் கதை சாதாரண குற்றங்களின் கதை அல்ல. இது ஒரு இலங்கையின் வரலாற்றையே கதிகலங்கச் செய்த மர்ம கொலைகளின் கதை. உண்மையை அறிய துடித்த பல குடும்பங்களின் கண்ணீர் கதை. நீதியை தேடி துடித்த சமூகத்தின் சோகக் கதை. சில கொலைகள் திட்டமிட்டதாக இருந்தாலும், சில கொலைகள் அரசியல் பின்னணி கொண்டதாகவும், சில கொலைகள் முற்றிலும் புரியாத புதிராகவும் இருந்தது. இன்று நாம் இலங்கையில் இடம்பெற்ற மிகப்பெரிய ஏழு மர்ம கொலைகள் தொடர்பாக விரிவாகவும் உண்மை தன்மையுடனும் எனது பார்வையில் நான் உங்களுடன். வணக்கம், நான் தனுராஜ். இலங்கையில் மர்ம கொலைகள் ஏன் அதிகம் என்ற வினாவுக்கு விடை தேடுவோமானால், ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுகளில் இருந்து அரசியல் கட்சிகள் இடையிலான போட்டி தீவிரமாக வளரத் தொடங்கியது. குறிப்பாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்று மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தொண்ணூறு காலங்களில் ஜேவிபியின் எழுச்சி. இதனால் எதிர்கட்சியினர், செயற்பாட்டாளர்கள், மாணவர்கள், மனித உரிமை குரல்கள் என அனைவரும் பாதுகாப்பு இன்மையினை சந்தித்தனர். இந்த காலகட்டத்தில் பலர் காணாமல் போனதாகவும் பலர் மர்மமான முறையில் உயிரிழந்ததாகவும் பதிவுகள் பதிவாகி இருக்கின்றது. அடுத்து வடக்கு கிழக்கில் நடந்த யுத்தத்தின் பின்னணியில் ரகசிய நுழைவுகள், உளவு நடவடிக்கைகள், அரசியல் கொலைகள், இன ஆதிக்கம் தொடர்பான மோதல்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் இலங்கையில் போதைப்பொருள் கும்பல்கள், சட்டவிரோதமான வணிக வட்டங்கள், வலிமை கொண்ட குழுக்கள் இவை பல இடங்களில் செயலில் இருந்தன. இவர்களுக்குள் ஏற்பட்ட மோதல்கள் பொதுவாக வெளிப்படையாக தெரியாது. ஆனால் பல பாதிக்கப்பட்டவர்கள் மாயமாய் இறந்து போவதற்கான சூழலில் சிக்கினர். இவை அனைத்தும் மர்ம கொலைகள் அதிகம் நிகழ்வதற்கு காரணமாக மாறின. போலீஸ் மற்றும் நீதித்துறை பலவீனம். இதன் காரணமாக பல ஆண்டுகளாக ஆதாரங்கள் சரியாக பராமரிக்கப்படாதது, விசாரணைகள் அரசியல் அழுத்தத்திற்கு உட்படுதல், சாட்சிகள் உயிர் அச்சுறுத்தலை சந்தித்து வாக்குமூலத்தை மாற்றுவது, வழக்கு தரப்பு அதிகாரிகள் அடிக்கடி மாற்றப்படுவது, இவை அனைத்தும் மர்ம கொலைகளை தீர்க்க முடியாத சூழலை உருவாக்கியது. எனவே இலங்கையில் இடம்பெற்ற ஏழு மர்ம கொலைகள் தொடர்பாக ஒன்று ஒன்றாக நாம் இப்பொழுது பார்க்க போகின்றோம். இலங்கையில் நடந்த மிகவும் அதிர்ச்சியான கொலை லசந்த விக்ரமதுங்கா என்பவருடைய மர்மமான கொலை. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த கொலை ஏற்பட்டது. இந்த லசந்தா விக்ரமதுங்கா யார் என்றால், இவர் சண்டே லீடர் பத்திரிகையின் ஆசிரியர்.
ஊழல், ரகசிய ஒப்பந்தங்கள், அரசியல் தவறுகள், எதை வேண்டுமானாலும் எழுத துணிந்தவர். அவரின் கொலைகளின் பின்னால் பெரிய அரசியல் சக்திகள் இருந்ததாக உலகம் முழுவதும் சந்தேகித்தது. விசாரணையில் ஏற்பட்ட சிக்கல்கள் என்னவென்றால், கொலையில் பயன்படுத்தப்பட்ட வாகனங்கள் மாற்றப்பட்டதாக சந்தேகம், சாட்சிகள் பாதுகாப்பு இன்றி வாக்குமூலத்தை மாற்றியதாக மனித உரிமை குழுக்கள் குற்றம் சாட்டியது. சில இராணுவ அதிகாரிகள் கைது செய்யப்பட்டாலும் பின்னர் விடுவிக்கப்பட்டனர். உண்மையான குற்றவாளி யார் இன்றளவும் வெளிவரவில்லை. இதனால் பத்திரிகை சுதந்திரம் பற்றி உலகம் முழுவதும் விவாதம். இலங்கையில் இனி எவரும் பாதுகாப்பாக இல்லை என மாபெரும் பயத்தை உருவாக்கியது. இவருடைய மரணம் சர்வதேச அளவில் அரசியல் அழுத்தத்தை உருவாக்கியது. இலங்கையின் பத்திரிகை சுதந்திர வரலாற்றில் மிகப்பெரிய துயரமான திருப்பு முனையாகவே அவரின் மரணம் இருந்து வருகிறது. அடுத்து இலங்கையை உலுக்கிய கொலை ரோஸ்மரி நெல்சன் கொலை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த கொலை இடம்பெற்றிருக்கின்றது. மனித உரிமை வழக்கறிஞர், வடக்கு கிழக்கில் பல அநீதிகளுக்கு எதிராக போராடியவர், சிவில் மக்கள் மீது நடந்த அநீதி குறித்து வெளிப்படையாக கருத்து கூறியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்பதில் அவரது வாகனத்தில் வெடிப்பு, ஒரே கணத்தில் உயிரிழக்கின்றார். மிக திட்டமிட்ட தாக்குதல். இந்த தாக்குதலை யார் திட்டமிட்டார் என்பது இதுவரை வெளிவரவில்லை. இதனால் மனித உரிமைகள் வழக்குகளை எடுத்துக்கொள்வோரின் பாதுகாப்பு குறித்து பெரும் கேள்வி எழுந்தது. சர்வதேச விசாரணைகள் கோரப்பட்ட வழக்குகளில் இதுவும் ஒன்று. ஏன் இக்கொலை மர்மம் என்றால், அரசியல் கோணங்கள், மனித உரிமை குரலாக இருந்ததனால் உண்மையை மௌனமாக்க முயற்சி என பலர் கூறினர். பல சர்வதேச அமைப்புகள் விசாரணை கோரியும் வழக்கு இன்னும் முடிவடையவில்லை. அடுத்து இலங்கையில் இடம்பெற்ற மர்மமான சம்பவம் துஷ்யந்த வீரமமுனி என்பவருடைய மர்மம். இவர் இளம் தொழிலதிபர், குடும்பமும் தொழில்துறையும் பாதிக்காத அமைதியான வாழ்வு கொண்டவர். இவரது இறப்பு பலரையும் வியக்க வைத்தது. வீட்டிற்குள் உடைப்பு இல்லை, கொள்ளை நோக்கம் இல்லை, தொழில் போட்டியா என்ற சந்தேகங்கள் இருந்தாலும் ஆதாரங்கள் கிடைக்கவில்லை. குடும்பம் இன்றளவும் நீதியை எதிர்பார்த்து காத்திருக்கின்றது. அடுத்து இலங்கையில் ஏற்பட்ட மர்மம் வசந்த அத்துப்பத்து காணாமல் போனது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தொண்ணூறு காலகட்டம் இலங்கையின் மிக இருண்ட காலம். ஜேவிபி கிளர்ச்சி, இராணுவ நடவடிக்கை, காணாமல் போனவர்கள் என இதுபோன்ற சூழலில் பலர் தடயமின்றி காணாமல் போனார்கள். வசந்தவின் வழக்கில் ஏற்பட்ட சிக்கல்கள், கடத்தப்பட்டவர் மீண்டும் வரவில்லை, அரசியல் ஒழுங்குகள் மாறியமையினால் விசாரணைகள் மந்தமாக்கப்பட்டமை. இவருடைய மர்மமான கடத்தலின் பின்னணியில் சக்தி வாய்ந்த நபர் இருப்பதாக குடும்பங்கள் குற்றம் சுமத்தினாலும் இதுவரையில் உண்மைத்தன்மை கண்டுகொள்ளப்படவில்லை. அடுத்து இலங்கையில் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு ஏற்பட்ட தௌசி பல்கலைக்கழக மாணவர் மரணம்.
கொழும்பில் படித்த இளம் பல்கலைக்கழக மாணவர், படிப்பில் சிறந்தவர், குடும்பத்திற்கு பெரும் நம்பிக்கை உடையவர். அவரின் மரணம் நாட்டின் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. விசாரணையில் ஏற்பட்ட தவறுகள், முதலில் தவறானவர்களை கைது செய்தது, ஆதாரங்கள் தவறாக பராமரிக்கப்பட்டது, வழக்கு பல ஆண்டுகள் முடிவின்றி நீண்டது. இன்னும் நிறைய கேள்விகள் பதில் கிடைக்காமல் உள்ளது இவ்வழக்கில். அடுத்து இலங்கையில் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு இடம்பெற்ற மர்ம கொலை, ஹோரணை இரட்டை மர்ம கொலை. தந்தையும் மகனும் மர்மமாக இறந்த நிகழ்வு. வீட்டில் உடைக்கப்பட்ட அடையாளங்கள் இல்லை, போராட்டத்தின் சத்தமும் இல்லை. உள் வட்டாரங்களிலிருந்து வந்தவராக இருக்கும் என போலீஸ் சந்தேகித்தது. ஆனால் எந்த ஆதாரமும் உறுதிப்படுத்தப்படவில்லை. வழக்கு என்றும் தீராத புதிராக உள்ளது. மர்ம கொலைகளை தீர்க்க முடியாமல் போனதற்கான காரணங்கள்: ஆதாரங்கள் பாதுகாக்கப்படாமை. பல வழக்குகளில் குற்றப்பாதை சரியாக பாதுகாக்கப்படவில்லை. ஆதாரங்கள் சேதமடைந்தன. சில சமயங்களில் ஆதாரங்கள் காணாமல் போவதற்கான புகார்களும் முன்வைக்கப்பட்டன. அரசியல் தலையீடு. சில வழக்குகளில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அரசியல் ஆதரவாளர்கள். விசாரணை அதிகாரிகள் அடிக்கடி மாற்றப்படுதல், வழக்கின் திசையை மாற்ற முயற்சிகள், சாட்சிகளுக்கு அச்சுறுத்தல் இது முக்கியமான காரணமாகும். சாட்சிகள் மரண பயம், குடும்பத்திற்கு ஆபத்து, சமூக அழுத்தம் காரணமாக வாக்குமூலம் மாற்றுகின்றனர். நீண்ட விசாரணை காலம் கடந்து செல்லும் போது சாட்சிகள் மாறுகின்றனர், ஆதாரங்கள் பழுதாகுகின்றன. இதனால் வழக்கு திசை மாறுகின்றது. இவ்வாறான மர்ம கொலைகள் சமூகத்தில் இவ்வாறான கேள்விகளை எழுப்புகின்றது. நீதித்துறை அமைப்பு உண்மையை வெளிக்கொணர முடியுமா என்ற சந்தேகம் பலரிடமும் உருவாகுகின்றது. பத்திரிகையாளர்கள், வழக்கறிஞர்கள், தொழில் அதிபர்கள் போன்றவர்கள் பாதுகாப்பா என்ற தயக்கம் அடைகின்றனர். மனித உரிமை அமைப்புகள் இலங்கையில் பொறுப்பேற்பு இல்லை என்ற அச்சம், அரசியல் தலையீடு அதிகம் என்ற பயம். இவ்வாறான சூழலில் என்றும் விடை கிடைக்காத கேள்விகள் பல. பல வழக்குகளில் யார் நிஜ குற்றவாளி என்ற கேள்வி பதில் காணவில்லை. சில மர்ம கொலைகள் அரசியல் மாற்றத்துடன் சேர்ந்து மங்கிவிட்டன. நியாயத்தை தேடும் குடும்பங்கள் இன்னும் காத்திருக்கின்றன. இலங்கையின் மர்ம கொலைகள் என்பது ஒரு தனிநபரின் மரணத்தை பற்றிய செய்தி மட்டுமல்ல, அது ஒரு சமூகத்தின் நெறிப்படுத்தல், நீதிமுறை அமைப்பின் செயல்திறன், அரசியலின் வெளிப்படை தன்மை, மக்களின் பாதுகாப்பு உணர்வு போன்றவற்றின் பிரதிபலிப்பாகும்.
பல மர்ம கொலைகள் இன்று வரலாற்றில் கரும்புள்ளிகளாக உள்ளன. சில வழக்குகள் தீர்க்கப்படவில்லை, சில வழக்குகள் முடிவடையாத புதிராக உள்ளது. ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, உண்மை மறைக்கப்பட்டாலும் அதன் தேடல் நிற்கவில்லை. ஆனால் இன்னும் ஒரு நம்பிக்கை மட்டும் உள்ளது, உண்மை எப்போதோ ஒரு நாள் வெளிவரும் என்ற நம்பிக்கை. நாம் இந்த கதையை கேட்பது வெறும் தகவலுக்காக மட்டுமல்ல, அதே தவறுகள் மீண்டும் நடக்காதபடி நீதியின் அவசியம் என்ன என்பதனை நினைவுபடுத்துவதற்காக. நீங்கள் இந்த வீடியோவை விரும்பினால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் நன்றி, வணக்கம்.